நிறைய கலைஞர்கள் நிறைய வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கின்ற இடத்திற்கு கூட நான் போகக்கூடிய வாய்ப்பு இருந்தது, ஆனால் நான் போகவில்லை. ஏனென்று சொல்லி சொன்னால், ajanthan வலியோடு அந்த திரைப்படத்தை பதிவு செய்து கொண்டு இருக்கின்றார் என்ற செய்தி எனக்கு இருந்தது. அந்த வலிக்குள், அந்த தளத்துக்குள் நான் போகக்கூடாது என்றதுக்கு ஒரே ஒரு காரணம், அவன் ஒரு சிறந்த ஒரு படைப்பாளி. வலியும் வேதனையும் அவனுக்கு தெரியும்.
இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. Merci à tout le monde. Thank you. Thank you to all of you, even the one who came from abroad. இந்த ப்ரொஜெக்ஷன் இன்றைக்கு வந்து லிஃப்ட் அண்ட் ஐஸ் ப்ரோட் இணைந்து நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களோட இந்த ஈழ சினிமான்ற ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கிறேன். இதுக்காக பாடுபட்ட என்னோட குணாண்ணாக்கு நன்றி. எல்லாருமே ஒற்றுமையாக இந்த ஈழ cinema கொண்டு நகரணும். இது ஒரு முக்கியமான ஒரு எங்கட கதை நாங்களாம் சொல்லலாம். எத்தனாயிரம் கதைகள் இருக்கிறது. நான் இதில் வந்து இந்த இதில் வந்த வெற்றி காசு அவ்வளத்தையும் ஈழத்தமிழ் திரைப்படத்துறைக்கு அன்பளிக்கிறேன். இதிலிருந்து அவர்கள் அடுத்த கட்டத்தை நகரட்டும். இதில் வரும் பணம் எங்கள எங்களுக்கு தேவையில்லை. ஈழத்தமிழ் திரைப்படத்துக்கு அன்பளித்து வருகிறேன். அவ்வளவு காசையும் வைத்து இனி எதிரும் இயக்குநர்கள், டைரக்டர் நிறைய பேர் இருக்குங்க. ஒற்றுமையாக செயல்படுவோம்.
எங்களுடைய என்னுடைய இந்த cinema வளர்ச்சியில் எங்களுடைய கலை மீது அக்கறை கொண்டு உங்களுடைய ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட சமூக வலைத்தளங்களில் இந்த பரவாதியை இவ்வளவு தூரம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறீங்க. அதுக்காண்டி உங்கள் எல்லாருக்கும் நன்றி.
முதல்ல மக்களுக்கு நன்றி. எங்களுக்கு இந்த அங்கீகாரத்தை தந்த உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. படத்தை பார்த்த பின்பு உங்களோட நேர்மையான விமர்சனங்களே அடுத்த கட்ட ஆதரவையும் எதிர்பார்த்திருக்கின்றோம். நாங்கள் எங்களுக்கான சினிமாவில் உருவாக்குற முயற்சியில ஒரு புள்ளி நகர்ந்திருக்கிறோம்ன்றதை இந்த படம் உங்களுக்கு சொல்லும். ஸோ படம் பார்த்த பிறகு இதே மாதிரி தொடர்ந்தும் ஏனைய நாடுகளில் ஓடுறதுக்கான ஆதரவையும் எங்கள் மக்கள் மூலமா ஒரு திரைத்துறை சக்தியை கட்டியெடுக்கிற எங்களோட நோக்கத்துக்கு, ஈழத்தமிழர் திரைப்பட சங்கத்தின் நோக்கத்துக்கு அனைத்து புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்களும் ஒத்துழைப்பீர்களானால் நாங்கள் அதே நாட்டில் எங்களோட மண்ணிலிருந்து நிறைய படைப்புகளை வெளிநாட்டில் கொண்டு வரதுக்கு உதவியா இருக்கும். மிக்க நன்றி, வணக்கம்.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் கற்களை எல்லாம் கரைச்சி விட்ட ஒரு படம். ஒரு மேற்குலகத்து ஒரு அகதி மனிதனுக்கு இப்படியான ஒரு கதையை படமாக்கணும் எப்படி நினைச்சேன். நன்றி.
இந்த திரையில தோன்றின நடிகர்களை பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால், சாதாரண வாழ்க்கைக்குள் இருக்கின்றவர்களை வடிவமைத்து திருத்தி அப்படியே திரையில காட்டினது மிகப்பெரிய ஒரு வெற்றி. நண்பா, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நான் நாங்கள் படைப்பாளிகள் வலிகளையும் வேதனைகளையும் சுமந்து கொண்டிருக்கின்ற நாங்கள் தொடர்ந்து செய்வோம். எல்லாருக்குமே சொல்கின்றேன், எங்களால முடியாதது என்று எதுவும் இல்லை.
உண்மையாகவே செம்மையாக இருந்தது. ஊர்ல ஒரு நாள் வாழ்ந்த மாதிரி இருந்தது. நிறைய காட்சிகள். இன்னும் இதில் கொண்டு வந்தீங்கன்னா பார்க்க நானும் இருப்பேன்.
தெரியுமா? சரி, ஞாபகம் இருக்கு. விஜய் கிட்ட கண்டு கதை சொன்னீங்க, ரெண்டு வருஷத்துக்கு தம்பியோட வந்தேன். விஜய் எல்லாம் கொண்டு வந்தேன். சூப்பரா.
இந்த உலகம் பூரா அந்த படம் போய் சேரணும். எல்லாருடைய நேரத்தில் இருக்கக்கூடிய வழியை நீங்க எடுத்து காமிச்சிட்டீங்க. நீங்க தான் எல்லாருக்கும் மருந்து, மறக்க முடியாது. எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது உளமாற நான் பாராட்டு. இந்த உலகம் அப்படியே திரும்பி பார்க்கும். நீங்க எடுத்துக்காட்டி இருக்கிற இந்த வழியை இந்த உலகம் அப்படியே திரும்பி பார்க்கும்.
நிறைய கதைக்கணும் கதைக்கணும் நிறைய கதைக்கணும். ஒவ்வொருத்தரும் இந்த படம் பார்க்க வந்த ஒவ்வொருத்தரும் இந்த படத்தை வந்து அவங்களோட கொண்டாட்டம் வந்து அவங்களோட ஃபேமிலிகளை கூப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு எல்லாரையும் போய் அழைக்கிற மாதிரி இங்கே படம் பார்க்க வந்த அனைவரும் வந்து அவங்கள சுற்றி உள்ள ஆட்களுக்கு சொல்லி அவங்க மூலமாக நிறைய பேர் அடுத்த ஷோவுக்கு வர வைக்கணும். வந்து அப்படி வந்தால் மட்டும்தான் எங்களோட எங்களோட படங்கள் வந்து இன்னும் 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 முன்னோக்கி போகும். அதுக்குரிய வழிகளை எல்லாரும் செய்யணும். எல்லாருக்கும் இதை சொல்லுங்க வந்து அவங்க அவங்களோட கொண்டாட்டம் மாதிரி இந்த படத்தை கொண்டாட சொல்லுவாங்க. நல்ல சந்தோஷமா இருக்குது. சந்தோஷம்.
இவ்வளவு பேர் நான் இருக்கிறாங்க. ஏதோ ஒன்று கழட்டி இருக்குது.
பிடிச்சு கொண்டது உங்களோட முகபாவனையில அந்த வலி என்னென்ன உமக்கு என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்து. எங்களுடைய இனத்தின் வலியை சொன்னீங்கன்னா, அது அந்த கிராமத்து மக்களோட வலியை சொன்னீங்கன்னா, அது இன்னும் இந்த மனசுக்கே ஒரு வலி வந்துட்டு உமக்கு தொடர்ந்து இறைவன் நல்ல அருளை தரணும். ஆண்டவர் முன்னால.
வாழ்த்துக்களடா. இந்த வலியா, இந்த வலி, இது இந்த வாழ்க்கையின் வலி. சரியா? நீ வருவேடா, நீ வருவ, சரியா?
வாழ்த்துக்கள், மீண்டும் வளரும்.
ajanthan நிறைவா கிடக்குமானால் என்னுடைய வாழ்த்துக்களப்பன். உங்களுடைய முதலாவது ஏழு திரைப்படத்து பாடலே அடுத்து நான் மேடையில் பாடினேன். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் ajanthan. நான் எதிர்பார்த்த நான் எப்படி இருக்க போறேன் எதிர்பார்த்ததை நீர் நிறைவேற்றி அவங்களோட தொடர்ந்தும் அடுத்த படைப்புகள் வரணும். என்ன நான் பங்களிப்பு. நன்றி.
வணக்கம் என்னன்னா, இந்த படத்தை தயாரிக்க இந்த முறையில இந்த படத்தை பார்க்க வந்த மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஓ நன்றி நன்றி நன்றி. இதை போல தொடர்ச்சி ஆதரவு கொடுப்போம் எங்களோட மக்கள்.